Hi friends, welcome to VinothViji Sparkle channel. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் வந்து மாங்காய் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மாங்காய் புளிப்பு சாப்பிடணும் ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த மாம்பழம் சாப்பிடும்போது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹீட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ மாம்பழம் சாப்பிட்லாமா, எவ்வளோ சாப்பிட்லாம், அப்படி சாப்பிட்டா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் என்னோடய pregnancy care and my baby care எல்லாமே வந்து இந்த சேனலை நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கர்ப்பிணிகள் வந்து மாம்பழம் சாப்பிட்லாமாங்கிறத ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கர்ப்ப காலத்தில் வந்து மாம்பழம் சாப்பிட்றது உடல் வெப்பத்தை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு மித்து தான், இது வந்து உண்மை கிடையாது. மாம்பழம் வந்து கர்ப்பிணிகளுக்கு வெப்பத்தை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ப்ரூஃப்மே வந்து கிடையாது. அதாவது ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறது கிடையாது. இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் நிறைய கலோரிஸ் வந்து இருக்குது. இது வந்து சாப்பிட்றதுனால கர்ப்பிணிகளுக்கு வந்து ரொம்பவே நன்மையை தான் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அந்த மாம்பழம் வந்து இயற்கையான முறையில் பழுக்கப்பட்டதாக இருக்கணும். அதை எவ்வளோ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்லாம் தெரிஞ்சுட்டாச்சு. இப்போ அது எவ்வளோ சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் மாம்பழம் இருக்குல்ல, அது வந்து ஒன்று வந்து நம்ம சாப்பிட்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கலோரிஸ் வந்து கிடைக்கும். இது வந்து நல்லா இனிப்பு புளிப்பு சுவை இருக்கிறனால நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து இதனால் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்றது இன்னுமே நல்லது. சரி வாங்க, ஃபஸ்ட்டு யூஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரு வளர்ச்சிக்கு வந்து நல்லா உதவுதுன்னு சொல்கிறாங்க. கரு உருவாவதற்கு முன்பும் கரு வளர்ச்சி காலத்துலேயும் நமக்கு ஃபோலிக் ஆசிட் அமிலம் வந்து ரொம்பவே ரொம்பவே வந்து அவசியம். ஸோ ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ்லாம் கூட டாக்டர் வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணாமல் சாப்பிட்றணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சோகையை வந்து தடுக்குது. ரத்த சோகையை வந்து தடுக்கிறதுனால நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்குது. இது வந்து ரத்த சோகையை வராமல் நமக்கு வந்து தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து டெய்லியுமே வந்து ஒரு மீடியம் சைஸ் மாம்பழம் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்பவே நல்லது. ஃபோலிக் ஆசிட்லாம் இருக்குது மாம்பழத்தில் நிறைய, அதனால் கரு வளர்ச்சிக்கு நல்லாவே உதவும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மலச்சிக்கலை வந்து சரி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து இருக்கும். அதனால் வந்து மாம்பழத்தில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால நமக்கு வந்து செரிமானத்தை வந்து நல்லா சரி செஞ்சு நமக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை வந்து நல்லா க்யூர் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல் திரவ சமநிலையை வந்து சரி செய்கிறது. அதாவது நமக்கு வந்து அந்த அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் லிக்விட் லெவல் வந்து நம்ம ரொம்ப நேரம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நின்றுட்டே இருந்தாலோ இல்லை காலை தொங்க போட்டு உட்காந்துட்டே இருந்தாலோ நம்ம கால் வந்து வீங்க ஆரம்பிச்சிரும். அந்த பாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீங்குற மாதிரி இருக்கும். சில பேருக்கு ரெண்டு காலுமே வீங்கியிருக்கும், சில பேருக்கு வந்து ஒரு கால் மட்டும், லெஃப்ட் கால் அப்படி இல்லைனா ரைட் கால் மட்டும் வீங்கியிருக்கும். அதை வந்து இது சரி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்து இம்யூனிட்டி பூஸ்ட்டுக்கு வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. மாம்பழத்தில் வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் தொற்று அபாயத்தை வந்து குறைக்கிறது. நெக்ஸ்ட் வந்து உடலுக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்குது. நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து நல்லாவே பூஸ்ட் பண்ணுது மாம்பழம். ஸோ மாம்பழத்தை நீங்கள் தைரியமாக சாப்பிட்லாம். இதில் வந்து vitamin C, vitamin A, vitamin B six இது எல்லாமே வந்து இருக்குது. ஸோ வந்து கருவோட வளர்ச்சிக்கும் கருவோட அந்த எலும்பு வளர்ச்சிக்கு இதுக்கு எல்லா கண்களுக்கு நரம்பு மண்டலத்தை எல்லாத்தையுமே.